உங்கள் வாயை திறந்து நீங்க சொல்லுங்க, என் பிரச்சனை இதுதான் ஆண்டவரே, என் போராட்டம் இதுதான் ஆண்டவரே, என் வழக்கு இதுதான் என்று சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. மனிதனால் தீர்க்கப்படாத வழக்குகள், மனிதனால் கிடைக்காத நியாயங்கள் தேவனால் கிடைக்க போகிறது. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார் வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றா இருப்பீர்களாக. எரேமியா பதினொன்று இருபதிலே,
என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு வழக்குக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறோம், ஒரு சூழ்நிலைக்குள் கைதியாக நாம் இருந்து கொண்டே இருக்கிறோம். வியாதியாயிருக்கலாம், கடன் பிரச்சனையாயிருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாயிருக்கலாம், உறவுகளாலே, உடன் பிறந்தவர்களாலே, அயலகத்தாராலே, சபைக்குள்ளே, வெளியிலே, இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். அது என்ன வழக்காக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், இன்றைக்கு அவைகளை ஆண்டவர்கிட்ட தெரிவித்து விடுங்கள். அவருக்கு தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க, தெரியும் தான். இதே வசனத்தில் பார்க்கும்போது உள்ளே திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர், நீதி உள்ளவர், அவருக்கு தெரியும். ஆனால் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார், அவர்கிட்ட சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே உங்கள் வாயை திறந்து நீங்க சொல்லுங்க, என் பிரச்சனை இதுதான் ஆண்டவர். வழக்குகள், மனிதனால் கிடைக்காத நியாயங்கள் தேவனால் கிடைக்க போகிறது. இன்றைக்கு சொல்லிருங்க, பதிலை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கிடைத்து விட்டது என்று விசுவாசிங்க. God bless you.